பாலகனான ஞானசம்பந்தர் தன்னுடைய தந்தையின் தோளில் ஏறி எல்லா திருக்கோயில்களையும் தரிசனம் செய்து வந்தார். ஞானசம்பந்தரை வெயிலின் தாக்கத்திலிருந்து பாதுகாக்க சிவபெருமான் முத்து பல்லக்கும் முத்துக்குடையும் அருளிய திருக்கோயில்தான் இந்த தீர்த்தபுரீஸ்வரர் திருக்கோயில். திருநெல்வாயில் என்று பழமையான பெயர் கொண்ட இந்த ஊர் இப்பொழுது திருவட்டத்துறை என்று அழைக்கப்படுகிறது. கடலூர் மாவட்டத்தில் திட்டக்குடி பெண்ணாடகம் வழிப்பாதையில் திட்டக்குடியிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. இங்குள்ள இறைவி அறத்துறை நாயகி என்ற திருநாமத்துடன் வழிபடப்படுகிறார். இங்குள்ள இறைவன் அடியார்களுக்கு ஏற்படும் இடர்களை, அதாவது குறைகளை நீக்கக்கூடிய இறைவனாக அருள் பாவிக்கிறார். இந்த திருக்கோயிலை பற்றிய முழு காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவிடப்பட்டுள்ளது.